Thiruparankundram மலையுச்சியில் தீபமேற்ற வலியுறுத்தி இளைஞர் ஒருவர் மதுரை மாநகர் அவுட் போஸ்ட் பகுதியில் தீக்குளித்து உயிரிழந்துள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், வணக்கம். தீக்குளித்து உயிரிழந்த அந்த இளைஞர் யார், எதற்காக அவர் இந்த முடிவை எடுத்தார், விவரம்.
வணக்கம் ராகப்பிரியா. மதுரை தல்லாகுளம் அந்த அவுட் போஸ்ட் பகுதியில் இருக்கக்கூடிய பெரியார் சிலை அருகே இருக்கக்கூடிய அந்த போலீஸ் பூத்திற்குள் இன்று மாலை ஒரு சரியாக ஒரு மூன்றரை மணி அளவில் இளைஞர் ஒருவர் அது சென்று அந்த பூத்தை பூட்டி கொண்டு அவர் உடலில் வந்து டீசலை ஊற்றி அந்த தீக்குளித்து அதை தற்கொலை என்பதை செய்திருக்கிறார். இது தொடர்பாக தல்லாகுளம் காவல்துறையினர் விசாரணை என்பதை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த இறப்பிற்கான காரணம் முதலில் வந்து என்னவென்று தெரியாமல் இருந்த நிலையில் அந்த உயிரிழந்த பூர்ணச்சந்திரன் என்பது வந்து தெரிய வந்திருக்கிறது. அவர் அவருடைய நண்பருடைய செல்போனிற்கு வாட்ஸ்அப் வாயிலா வாயிலாக மூன்று ஆடியோக்களை அனுப்பியிருக்கிறார். அந்த ஆடியோவின் அடிப்படையில் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் அந்த Karthigai Deepam ஏற்ற வலியுறுத்தி அவர் தற்கொலை செய்து கொண்டதை அவர் அவராகவே அந்த மரண வாக்கு மூலம் போல் வந்துட்டு அந்த இறக்கும் தருவாயில் இறப்பதற்கு முன்னர் அதனை கூறிவிட்டு அவர் தற்கொலை என்பதை செய்திருக்கிறார். இந்த தற்கொலை செய்வதற்கு முன்னர் அவர் வெளியிட்ட அந்த ஆடியோ என்பதில் பார்த்தோம் என்றால் குறிப்பாக வந்து அந்த தல்லாகுளம் அந்த பெரியார் சிலை அருகே நான் தற்கொலை செய்வதற்கான காரணம் கடவுளே இல்லை என்று சொல்லுபவர் முன்பு நான் வந்து தற்கொலை செய்வதாகவும், உயர்நீதிமன்றம் மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்த நிலையிலும் கூட தமிழக அரசும் இந்து சமய அறநிலையத்துறையும் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் அந்த Karthigai Deepam ஏற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை எனவும், இது எனது இது எனக்கு வந்து வேதனை அளிப்பதாகவும், இது முருகனுக்கு ஏற்ப ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அநீதி எனவும் அவர் வந்து அந்த கருத்தை வந்து அதை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக தற்கொலை செய்து கொண்டவர் யார் என பார்த்தோம் என்றால் மதுரை மாநகர் நரிமேடு மருதுபாண்டியர் தெரு பகுதியைச் சேர்ந்த பூர்ணச்சந்திரன். வயது அவர் இருந்தவருடைய வயது வந்து நாற்பது. எம்பிஏ பட்டதாரியான இவர் மருந்து விற்பனை பிரதிநிதியாக அந்த மெடிக்கல் ரெஃபாக இவர் வந்துட்டு செயல் பணியாற்றி வருகிறார். அவ்வப்போது சிறிய சரக்கு வாகனம் மூலமாக பழங்கள் விற்பனை செய்தும் அவர் குடும்பத்தினுடைய அந்த பொருளாதாரத்தை ஈட்டி வந்திருக்கிறார். இந்த நிலையில் இன்று மதியம் சரியாக மூன்று முப்பது மணி அளவில் மதுரை மாநகராட்சி அலுவலகம் அந்த தல்லாகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அவுட் போஸ்ட் பெரியார் சிலை அருகே இந்த பூர்ணச்சந்திரன் தான் ஓட்டி வந்த அந்த சரக்கு வாகனத்தை நிறுத்தி வைத்துவிட்டு அங்கு இருக்கக்கூடிய அந்த போலீஸ் பூத்திற்குள் சென்று கதவை பூட்டி கொண்டு தனது உடலில் அந்த டீசலை ஊற்றி அந்த தீ வைத்து அந்த தற்கொலை என்பதை செய்திருக்கிறார். போலீஸ் பூத்தில் இருந்து அலறல் சத்தம் தீ பற்றி எரிவதை பார்த்த அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் வந்து ஆஹ் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று தீயணைப்புத்துறையினருக்கும் தகவல் தெரி தெரிவித்திருக்கிறார்கள். ஆஹ் அந்த பகுதியில் சென்று கொண்டிருந்த மதுரை மாநகராட்சி துணை மேயர் நாகராஜனும் தல்லாகுளம் காவல்துறை மற்றும் தீயணைப்புத்துறையினருக்கும் தகவல் அளித்திருக்கிறார். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தல்லாகுளம் தீயணைப்புத் துறையினர் உடனடியாக விரைந்து விரைந்து வந்து அந்த போலீஸ் பூத்திற்குள் எரிய எரிந்த அந்த தீயை வந்து அணைத்து உள்ளே வந்து உயிரிழந்த நிலையில் கிடந்த அந்த இளைஞனுடைய உடலை அவர் வந்து மீட்டிருக்கிறார்கள். அவர் வந்து உடலை மீட்கும் போது உடல் முழுவதும் தீக்காயம் பட்டு அவர் வந்து எரிந்து சடலமாக இருந்திருக்கிறார். பின்னர் அந்த சம்பவ இடத்திற்கு வந்த தல்லாகுளம் காவல்துறையினர் உடலை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அந்த உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்தார்கள். இளைஞர் பூர்ணச்சந்திரன் உடலில் அந்த டீசலை ஊற்றி தற்கொலை செய்து கொண்ட அது தொடர்பாக காவல்துறையினர் முதலில் அந்த விசாரணை தொடங்கிய போது எதற்காக இந்த தற்கொலை என்பதை செய்து கொண்டார் என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் அவர்களை விசாரணை மேற்கொண்டார்கள். அதனை அடுத்து பார்த்தோம் என்றால் இவர் உயிரிழந்த அந்த பூர்ணச்சந்திரன் அவருடைய நண்பர் மணிகண்டன் என்பவருக்கு அந்த வாட்ஸ்அப் வாயிலாக மூன்று ஆடியோக்களை அனுப்பியிருக்கிறார். அந்த ஆடியோவில் தான் நான் தற்கொலை செய்து கொண்டதற்கான காரணம் என்ன என்பதையும் அந்த உயிரிழந்த பூர்ணச்சந்திரனே அந்த மரண வாக்குமூலம் போல் அந்த ஆடியோவை வந்து பதிவு செய்துவிட்டு அதனைத் தொடர்ந்துதான் அவர் தனது உடலில் வந்து அந்த பெட்ரோல் ஊற்றி ஊற்றி கொண்டு தல்லாகுளம் அந்த பெரியார் சிலை அருகே இருக்கக்கூடிய அந்த போலீஸ் பூத்திற்குள் சென்று அந்த தற்கொலையை வந்து செய்திருக்கிறார். அந்த ஆடியோவில் வந்துட்டு பல்வேறு அது விதமான தகவல்களை அவர் பகிர்ந்திருக்கிறார். குறிப்பாக திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் Karthigai Deepam ஏற்ற உச்ச உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பித்தும் கூட தமிழக அரசு இந்து சமய அறநிலையத்துறையும் அதை ஏற்றவில்லை என்பது வந்து எனக்கு மத மனதிற்கு வந்து மிகுந்த வேதனையை ஏற்படுத்துவதாக தெரிவித்திருக்கிறார். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலாவது வரக்கூடிய அந்த கார்த்திகை திருநாள் அன்று அந்த Karthigai Deepam ஏற்ற ஏற்றப்பட வேண்டும் என்பது எனது கோரிக்கை எனவும் அவர் அந்த அந்த ஆடியோவில் வந்து தெரிவித்திருக்கிறார். ராகப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன்.